அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன வீடியோவில் நம்ம வினாத்தாளுக்கான விடைகள்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு பகுதியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு 4ஆம் வகுப்பு முதல் பருவம் தமிழில் இலக்கணம் அப்படிங்கிற பகுதியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அந்த இலக்கண பகுதியில் நம்ம பக்க எண் 51 இருக்க இலக்கணத்தை தான் நம்ம பார்க்குறோம். அந்த இலக்கணம் தான் இணைப்புச் சொற்கள். நம்ம ஏற்கனவே இணைப்புச் சொற்கள்னால் என்னன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ அந்த இணைப்புச் சொற்கள்னால் என்ன அப்படிங்கிறத இன்னும் நம்ம கொஞ்சம் விரிவாகவும் பார்க்க போகிறோம். நிறைய எடுத்துக்காட்டுகளோடையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, பக்க எண் 51 பாருங்க, இணைப்புச் சொற்களை அறிவோமா அப்படிங்கிற பக்க எண்ணில் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் நம்ம இணைப்புச் சொற்னா என்னான்னு பார்க்க போகிறோம். எதெல்லாம் இணைப்புச் சொற்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற 6 எடுத்துக்காட்டுகளையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பயிற்சிகளையும் ஏற்கனவே நான் உங்களை பயிற்சிகளை செய்து பார்க்க சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் வேறு மாதிரியும் நீங்கள் எழுதி பார்க்கலாம். இப்போ வாங்க, இணைப்புச் சொற்கள்னால் என்னன்னு மறுபடியும் ஒரு தடவை நம்ம பார்க்கலாம். பாருங்க, இணைப்புச் சொற்கள் அப்படின்னா இரண்டு தொடர்களை இணைக்க பயன்படும் சொற்கள் இணைப்புச் சொற்கள். அதாவது இரண்டு தொடர்களை, இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க? இரண்டு தொடர்களின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு, அதாவது தொடர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், கீழே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க. அதில் பாருங்கள், இது ஒரு தொடர், இது ஒரு தொடர். இந்த இரண்டு தொடர்களையும் இணைக்க ஒரு சொற்கள் பயன்படுத்துகிறோம் பார்த்தியா, அதுதான் என்னது? இணைப்புச் சொற்கள். வாங்க, இணைப்புச் சொற்கள்னா என்னன்னு பார்க்கலாம். பாருங்க, இணைப்புச் சொற்கள் இடைச்சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சொற்கள் மற்றும் வாக்கியங்கள் இடையே இணைப்பை ஏற்படுத்தும் சொற்கள் இணைப்புச் சொற்களாகும். நல்லா கவனிங்க, இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சொற்கள், இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சொற்கள் மற்றும் வாக்கியங்கள் இதற்கு இடையே இணைப்பை ஏற்படுத்துவது தான் இணைப்புச் சொற்கள் அப்படிங்கிறாங்க. இதனை இடையிணைப்பு சொற்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இணைப்புச் சொற்கள்னால் என்னன்னு பார்த்தோம். எதெல்லாம் இணைப்புச் சொற்கள் அப்படின்னு நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறோம்.
பாருங்க, அதனால், ஆகவே, ஆனால், எனினும், ஆகையால், எனவே, என்றாலும், மேலும், இருந்தாலும், ஏனெனில், இதெல்லாமே இணைப்புச் சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரு வாக்கியத்தையோ இரண்டு வாக்கியத்தையோ இணைக்க பயன்படும் சொற்கள் தான் இந்த இணைப்புச் சொற்கள். இப்போ இந்த இணைப்புச் சொற்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எடுத்துக்காட்டுகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புத்தகத்தில் கொடுத்துருக்கிற எடுத்துக்காட்டுகள் மட்டுமின்றி இன்னும் நம்ம பல எடுத்துக்காட்டுகளையும் நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி இணைப்புச் சொற்களை ஏற்படுத்தி எழுதி பாருங்க. பாருங்க, இரண்டு தொடர்களை இணைக்க பயன்படும் சொற்கள் இணைப்புச் சொற்கள் ஆகும். சில இணைப்புச் சொற்களையும் அவற்றை பயன்படுத்தும் முறைகளையும் அறிவோம். அதனால், ஆகவே, ஆனால், எனினும், ஆகையால், எனவே, இது எல்லாமே இணைப்புச் சொற்கள். பாருங்க, முதலாவதாக பருவமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. இப்போ ரெண்டு வாக்கியம் இருக்கா? இது ஒரு வாக்கியம், இது ஒரு வாக்கியம். இதுக்கு நடுவில் இருக்கிற அதனால் அப்படிங்கிறது தான் இணைப்புச் சொற்கள். இப்போ அந்த இணைப்புச் சொற்கள் இல்லாமல் படிக்க முடியுமா? இங்கே பாருங்க, பருவமழை பெய்தது, ஏரி குளங்கள் நிரம்பின அப்படின்னு நம்ம படிக்க முடியுமா? படித்தாலும் அதுக்கு சரியான வாக்கியமாக இருக்காது. அதனால தான் நம்ம இந்த இணைப்புச் சொற்களை பயன்படுத்துகிறோம். பாருங்க, இரண்டாவது, காற்று பலமாக வீசியது, ஆகவே மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இதுலேயும் நம்ம ஆகவே அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை நம்ம சேர்த்தனால தான் அந்த வாக்கியம் முழுமையடைஞ்சிருக்குது. பாருங்க, மூன்றாவது, அப்பா விரைவாக வந்து விடுகிறேன் என்றார், ஆனால் வரவில்லை. இதுலேயும் இணைப்புச் சொற்களை என்ன பயன்படுத்தியிருக்கிறோம்? ஆனால். இப்போ இந்த ஆனால் இல்லாமல் நம்ம படித்து பார்க்கலாம் பாருங்க. அப்பா விரைவாக வந்து விடுகிறேன் என்றார், வரவில்லை. அதாவது அந்த சென்டென்ஸ் அந்த வாக்கியம் முழுமை பெறாத மாதிரி இருக்குது. அதனால் இந்த இணைப்புச் சொற்கள் ஆனால் அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை நம்ம போட்டனால தான் அந்த வாக்கியம் முழுமையடைஞ்சிருக்கு. பாருங்க, நான்காவது, பூக்கள் அழகாக பூத்திருந்தன, எனினும் பறிக்க மனமில்லை. அடுத்து பாருங்க, நான் தாய்நாட்டிலேயே பணிபுரிய விரும்புகிறேன், ஆகையால் வெளிநாடு செல்ல மாட்டேன். ஆறாவது, தினமும் காலையில் எழுந்து நன்றாக படித்தேன், எனவே நான் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றேன். பாருங்க, புத்தகத்தில் 6 எடுத்துக்காட்டுகளை கொடுத்துருக்குறாங்க. அந்த 6 எடுத்துக்காட்டுகளையும் எப்படி இணைப்புச் சொற்களை பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த எடுத்துக்காட்டுகள் மட்டும் இல்லாமல் இன்னும் சில எடுத்துக்காட்டுகளையும் நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, முதலாவதாக விமலன் நன்றாக படித்தான், ஆகையால் அவன் தேர்வில் தேர்ச்சி பெற்றான். பாருங்க, இந்த படத்தை பாருங்க. விமலன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நல்லா படிச்சிட்டு இருக்காங்க. நல்லா படித்தனால அவங்க என்ன பண்ணாங்க பாருங்க, விமலன் நன்றாக படித்தான், ஆகையால் அவன் தேர்வில் தேர்ச்சி பெற்றான். இப்போ இந்த இரண்டு வாக்கியம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு வாக்கியம், இது ஒரு வாக்கியம். இந்த இரண்டு வாக்கியத்தையும் இணைக்கிறதுக்கு ஆகையால் அப்படிங்கிற ஒரு இணைப்பு சொற்கள் வந்திருக்கிறனால அந்த வாக்கியம் முழுமையடைஞ்சிருக்குது. இப்போ பாருங்க, இந்த வாக்கியத்தில் விமலன் நன்றாக படித்தான் அப்படின்னு முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இணைப்பு சொற்கள் வந்திருக்குமா? வந்திருக்காது. விமலன் நன்றாக படித்தான், அதனால அவனுக்கு என்ன பயன் அப்படிங்கிறது தெரியாமையே போயிருக்கும். அதனால தான் இந்த இணைப்பு சொற்களை பயன்படுத்துறதுனால தான் நன்றாக படித்தனால அவன் தேர்வில் தேர்ச்சி பெற்றான் அப்படிங்கிற வாக்கியம் முழுமையடைஞ்சிருக்குது. இங்கே பாருங்க, இந்த படத்தை பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதாவது காரை தொடச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அப்பா சிற்றுந்தை துடைத்தார், ஆகையால் சிற்றுந்து பளபளப்பாக இருந்தது. அப்பா வந்து அந்த சிற்றுந்தை துடைத்ததுனால தான் வந்து என்னவா இருந்துச்சு? பளபளப்பாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அந்த இரண்டு வாக்கியத்தை இணைக்கிறதுக்கு தான் ஆகையால் அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த இணைப்புச் சொற்கள் இல்லாமல் படித்து பாருங்க, அந்த சென்டென்ஸ் வந்து அந்த வாக்கியம் வந்து முழுமையடைஞ்சிருக்கான்னு. அப்பா சிற்றுந்தை துடைத்தார், சிற்றுந்து பளபளப்பாக இருந்தது. அதாவது நம்ம வேகமாக படிக்கும்போது வாக்கியம் வந்து நிறைவு பெற்ற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து அது சரியான வாக்கியமாக இருக்காது. அதனால தான் இந்த இணைப்புச் சொற்களை நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இங்கே வந்து நம்ம என்ன இணைப்புச் சொற்களை பயன்படுத்திக்கிறோம்? ஆகையால் அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை பயன்படுத்தி தான் வாக்கியத்தை முழுமை பெற செஞ்சுருக்கோம். பாருங்க, அப்பா சிற்றுந்தை துடைத்தார், ஆகையால் சிற்றுந்து பளபளப்பாக இருந்தது. அப்பா வந்து அந்த சிற்றுந்தை தொடச்சாங்க பார்த்தியா, அதனால தான் வந்து அந்த சிற்றுந்து பளபளப்பாக இருந்தது. அவங்க துடைக்காமே விட்டுருந்தாங்களா எப்படி இருந்திருக்கும்? அதாவது அந்த சிற்றுந்து அழுக்காதான் இருந்திருக்கும். இந்த இரண்டு வாக்கியங்களுக்கு இணைக்கிறதுக்கு தான் அந்த ஆகையால் அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ இந்த படத்தை பாருங்க, இது என்னது? விளக்கு. விளக்கு வந்து எரிஞ்சிட்டு இருக்காம அமைஞ்சிருச்சு. அதுக்கு பாரு, ஒரு வாக்கியம் கொடுத்துருக்குறாங்க. காற்று வீசியது, அதனால் விளக்கு அணைந்தது. இதில் வந்து காற்று வீசியது அப்படிங்கிறது ஒரு வாக்கியம், அதனால் அப்படிங்கிறது என்னது? இணைப்பு சொற்கள். காற்று வீசியதால தானே விளக்கு அணைஞ்சிருக்கு. இப்பயே காற்று வீசாமல் இருந்தால் அந்த விளக்கு அணைஞ்சிருக்குமா? அணைஞ்சிருக்காது. பாருங்க, காற்று வீசியது, அதனால் விளக்கு அணைந்தது. இப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பயன்படுத்தியிருக்கிறோம்? அதனால் அப்படிங்கிற இணைப்பு சொற்களை பயன்படுத்தியிருக்கிறோம்.
அடுத்தது பாருங்க, இந்த படத்தை பாருங்க. என்ன கண்ணு வந்துட்டுருக்கு? மழை பெஞ்சிட்ருக்கு. ஓகேவா? இங்கே பாருங்க, மழை பெய்தது, அதனால் கால்பந்து போட்டி கைவிடப்பட்டது. மழை பெஞ்சனால தான் கால்பந்து போட்டி என்ன ஆயிடுச்சு? கைவிடப்பட்டது. அதான் மழை பெஞ்சிட்டு இருக்கிறனால அந்த போட்டி நடைபெறவில்லையாமா. அதனால தான் இந்த வாக்கியங்களை இணைக்கும் ஒரு பாலமாக அந்த அதனால் அப்படிங்கிற சொற்கள் வந்திருக்குது. பாருங்க, மழை பெய்தது, கால்பந்து போட்டி கைவிடப்பட்டது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, அப்படின்னு படித்தோம் அப்படின்னா அந்த வாக்கியம் வந்து முழுமையடைஞ்சிருக்கா? முழுமையடையலை தானே. அந்த வாக்கியம் முழுமை அடையணும் அப்படின்னா நம்ம என்ன சொற்களை பயன்படுத்தணும்? இணைப்பு சொற்களை பயன்படுத்தணும். அதனால தான் அந்த இணைப்பு சொற்களான அதனால் அப்படிங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்திக்கிறோம். பாருங்க, மழை பெய்தது, அதனால் கால்பந்து போட்டி கைவிடப்பட்டது. மழை பெஞ்சது, அதனால தான் இந்த கால்பந்து போட்டி வந்து கைவிடப்பட்டது. அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஆயிருக்கும்? அந்த கால்பந்து போட்டி நடைபெற்றிருக்கும். அடுத்தது பாருங்க, என்ன கண்ணு போட்டிருக்காங்க? இந்த படத்தை பாருங்க. அதாவது நெகிழி பாட்டிலும் நெகிழி பையும் போட்டிருக்காங்க. அதாவது வந்து பிளாஸ்டிக் பாட்டிலும் பிளாஸ்டிக் கவரும் போட்டு இன்ட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன கண்ணு அர்த்தம்? அதாவது அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், நெகிழியை பயன்படுத்தாதே, ஏனென்றால் அது சுற்றுப்புறச் சூழலை மாசுபடுத்தும். இப்போ இந்த வாக்கியத்தில் நம்ம எந்த இணைப்புச் சொற்களை பயன்படுத்தியிருக்கிறோம்? ஏனென்றால் அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். பாரு, நெகிழியை பயன்படுத்தாதே, அது சுற்றுப்புறச் சூழலை மாசுபடுத்தும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதாவது வந்து வாக்கியம் வந்து அதாவது வந்து இரண்டு வாக்கியமாக இல்லாமல் ஒரு தொடர் போல் அமைஞ்சு போயிடும். அதனால தான் நெகிழியை பயன்படுத்தாதே அப்படின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வாக்கியத்தை இணைக்கிறதுக்காக அந்த இணைப்புச் சொற்களான ஏனென்றால் அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை அங்கே போட்டு அது சுற்றுப்புறச் சூழலை மாசுபடுத்தும் அப்படிங்கிற வாக்கியத்தை நம்ம முடிச்சிருக்கிறோம். பாருங்க, நெகிழியை பயன்படுத்தாதே, ஏனென்றால் அது சுற்றுப்புறச் சூழலை மாசுபடுத்தும். அடுத்தது பாருங்க, மாலா மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டாள். மாலா வந்து எப்படி இருந்தாங்களா? ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்களாம். எதனால மகிழ்ச்சியா இருந்தாங்க? பாருங்க, ஏனென்றால் அவளுடைய மாமா வீட்டிற்கு வந்திருந்தார். இப்போ புரியுதா கண்ணு? இப்போ இதில் இணைப்புச் சொற்களை என்ன பயன்படுத்தியிருக்கிறாங்க? ஏனென்றால் அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. மாலா வந்து அவங்க மாமா வீட்டுக்கு வந்தனால மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறாங்க. அதனால தான் ஏனென்றால் அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை இங்கே நம்ம பயன்படுத்தியிருக்கோம்.
அடுத்தது பாருங்க, நான் பேருந்து நிலையம் சென்றேன், ஆனால் அதற்குள் பேருந்து சென்று விட்டது. என்னது? அதாவது வந்து பஸ் ஸ்டாப்புக்கு போயிருக்காங்க, ஆனால் அவங்க நம்ம போகிறதுக்குள்ளே அந்த பஸ் என்ன பண்ணிருச்சு? போயிடுச்சு. அதாவது என்ன பண்ணுறாங்க? நான் பேருந்து நிலையம் சென்றேன், ஆனால் அதற்குள் பேருந்து சென்று விட்டது. இங்கேயும் நம்ம என்ன பண்ணுறோம்? இணைப்புச் சொற்களை சேர்த்திருக்கோம். எனக்கு மழை பிடிக்காது, ஆனால் மழைக்கு பின் தோன்றும் வானவில் பிடிக்கும். என்ன சொல்லியிருக்கிறாங்க? எனக்கு மழை பிடிக்காது, ஆனால் மழை நின்னதுக்கப்புறம் வர வானவிலை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுலேயும் நம்ம என்ன இணைப்புச் சொற்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க? ஆனால் அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை பயன்படுத்தி வாக்கியத்தை முழுமை பெற செஞ்சுருக்காங்க. பாருங்க, அடுத்தது, மழை பெய்தது எனவே நான் குடை எடுத்து சென்றேன். என்னது? மழை பேஞ்சிருக்கு, மழை பேஞ்சனால என்ன பண்ணியிருக்காங்க? குடை எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு அங்கே இணைப்புச் சொற்களை என்ன பயன்படுத்தியிருக்கிறாங்க? எனவே. மழை பெய்தது எனவே நான் குடை எடுத்து சென்றேன். மழை பெஞ்சனால நான் குடை எடுத்துகிட்டு போனேன். மழை பெய்யல அப்படின்னா நான் குடை எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டேன் அப்படிங்கிற சென்டென்ஸாக நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மழை பெய்தது எனவே நான் குடை எடுத்து சென்றேன். மழை பெஞ்சனால தான் நான் குடை எடுத்துகிட்டு போயிருக்கேன் அப்படின்னு அந்த வாக்கியத்தை முழுமை பெற செய்கிறதுக்கு எனவே அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை இங்கே பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, நிலாவில் உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான நீரும் காற்றும் இல்லை, எனவே அங்கு உயிரினங்கள் வாழ முடியாது. என்ன பண்ணுறாங்க? அதாவது வந்து இதில் பாருங்கள், அதாவது வந்து ஒரு தொடர் போல் அமைச்சிருக்குது, தொடர் போல் தொடர் போல் இருக்குது இந்த வாக்கியங்கள். இதுக்கு வந்து எனவே அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை இங்கே நம்ம பயன்படுத்திக்கிறோம். அது எந்த இடத்துல கரெக்டாக அந்த இணைப்புச் சொற்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு முதல் வாக்கியத்தையும் இரண்டாவதாக கொடுத்துருக்கிற வாக்கியத்தையும் நம்ம படித்து பார்த்தாவே எந்த இடத்துல நம்ம இணைப்புச் சொற்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். பாருங்கள், நிலாவில் உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான நீரும் காற்றும் இல்லை, எனவே அங்கு உயிரினங்கள் வாழ முடியாது அப்படின்னு இந்த இடத்துல இங்கே எனவே அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ அதனால், ஆகவே, ஆனால், எனினும், ஆகையால், எனவே, என்றாலும், மேலும், இருந்தாலும், ஏனெனில் இந்த இணைப்புச் சொற்கள்லாம் பயன்படுத்தி நம்ம பல எடுத்துக்காட்டுகளை இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்தது புத்தகத்தில் இருக்கிற எடுத்துக்காட்டுகளையும் கீழே இருக்கிற பயிற்சி வினாக்களையும் இப்போ நம்ம பார்க்கலாம்.
அடுத்து பாருங்க, நாய்க்கு ஐந்தறிவு தான் இருந்தாலும் அதன் நன்றி உணர்வு பாராட்டத்தக்கது. இந்த இடத்துல நம்ம இருந்தாலும் அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை பயன்படுத்தியிருக்கிறோம். அடுத்து பாருங்க, கிளியினால் பறக்க முடியவில்லை, ஏனெனில் அதன் சிறகில் காயம் ஏற்பட்டிருந்தது. இந்த இடத்துலையும் நம்ம ஏனெனில் அப்படிங்கிற இணைப்புச் சொற்களை பயன்படுத்தி வாக்கியத்தை முழுமை பெற செஞ்சுருக்கோம். புத்தகத்தில் கொடுத்துருக்கிற 6 எடுத்துக்காட்டுகளையும் நம்ம பார்த்தோம். அதில் பயன்படுத்தியிருக்கிற இணைப்புச் சொற்கள் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணோம், படித்து பார்த்தோம். அடுத்தது நம்ம கீழே பயிற்சியில் கொடுத்துருக்கிற பயிற்சியில் என்னென்ன இணைப்புச் சொற்களை கொடுத்துருக்குறாங்க, அந்த இணைப்புச் சொற்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பக்க எண் 51 பயிற்சி கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், இணைப்புச் சொற்களை என்னென்ன பயன்படுத்தணும்னு பாருங்கள். ஆகவே, எனவே, ஆகையால், ஆனால் ஆகிய இணைப்புச் சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை உருவாக்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த 4 இணைப்புச் சொற்களையும் சொல்லி 4 வாக்கியங்கள் எழுத சொல்லியிருக்கிறாங்க, தொடர்கள் எழுத சொல்லியிருக்காங்க. முந்தைய வகுப்பிலேயே நான் இந்த பயிற்சிக்கான விடையை நான் கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அதாவது நான் கொடுத்துருக்கிற சொற்களை தான் நீங்கள் எழுதணும், நான் கொடுத்துருக்கிற வாக்கியங்கள் தான் நீங்கள் எழுதணும்னு கிடையாது. உங்களுக்கு எப்படி வாக்கியங்கள் வந்து இணைப்புச் சொற்களை பயன்படுத்தி சுலபமாக எழுத முடியுமோ அந்த மாதிரி வாக்கியங்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், அரசு தேர்வுகள் கடினமாக இருக்கும், ஆகவே விடாமுயற்சியுடன் படித்து தேர்வில் வெற்றி பெற வேண்டும். இந்த எடுத்துக்காட்டுகள் நான் முன்னாடியே சொன்னல, நிறைய எடுத்துக்காட்டுகள், அந்த எடுத்துக்காட்டுகளில் இருந்து கூட இந்த பயிற்சிகளை நீங்கள் நிறைவு செய்யலாம். பாருங்கள், சீதா கடுமையாக உழைத்தாள், எனவே வாழ்வில் முன்னேற்றம் அடைந்தாள். நான் நல்லவனாக வாழ விரும்புகிறேன், ஆகையால் தீயோரிடம் நட்பு பாராட்ட மாட்டேன். அடுத்தது பாருங்க, காந்தியடிகள் லண்டனில் படித்தார், ஆனால் ஆங்கிலேயருக்கு அடிபணிந்து போகவில்லை. இந்த 4 எடுத்துக்காட்டுகளையும் நான் முந்தைய வகுப்பில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம இணைப்புச் சொற்களை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்த்தோம். நிறைய எடுத்துக்காட்டுகளையும் நம்ம பார்த்தோங்கன்னு. இதுக்கு முந்தைய வகுப்பில் உங்களை பயிற்சிகளை நான் செய்ய சொன்னேன். இங்கே பாருங்கள், இதில் நாலு பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க. அது நாளையுமே நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுக்கு வீட்டு பாடம் கொடுப்போம். அந்த வீட்டு பாடத்தையும் நீங்கள் நல்லா படித்து எழுதி பாருங்கள். நிறைய இணைப்புச் சொற்களை பயன்படுத்தி பாருங்கள். அப்போ தான் வந்து ஒரு நிறைய தொடர்களை நம்மளுக்கு இணைக்க தெரியும். எந்த இடத்துல இணைப்புச் சொற்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கவும் முடியும், தெரிஞ்சுக்கவும் முடியும். இதில் எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் நிறையா எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த இணைப்புச் சொற்களை பயன்படுத்தி நீங்கள் நிறையா சொற்றொடர்களை எங்களுக்கு எழுதி வீட்டு பாடமாக எங்களுக்கு அனுப்புங்க.
இப்போ நம்ம இந்த வீடியோவில் இணைப்புச் சொற்களை பற்றி நம்ம நன்றாக அறிந்து கொண்டோம். இப்போ நம்மளுக்கு இணைப்புச் சொற்கள் அப்படின்னா நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும். இரண்டு தொடர்களை இணைக்க பயன்படுவது தான் இணைப்புச் சொற்கள் அப்படின்னு தெரியும். இணைப்புச் சொற்கள் வந்து என்னென்ன? அதனால், ஆகவே, ஆனால், எனினும், ஆகையால், எனவே, இதெல்லாம் தான் இணைப்புச் சொற்கள் அப்படின்னு இருக்கும். அதாவது வந்து இணைப்புச் சொற்கள் அப்படின்னா எந்த இடத்துல பயன்படுத்துவோம்? இரண்டு வாக்கியங்களுக்கு இடையில தான் இணைப்புச் சொற்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்தோம். இணைப்புச் சொற்களை பற்றி நம்ம நன்றாக தெரிந்து கொண்டோம். நீங்கள் நிறையா இணைப்புச் சொற்களை எழுதி வாக்கியங்களை முழுமை பெற செஞ்சு எங்களுக்கு அடுத்தது வீட்டு பாடமாக எங்களுக்கு அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு இலக்கணத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.